கடவுள் இருக்கிறார் அல்லது இல்லை என்பதற்கான தெளிவான மற்றும் பொதுவான அறிவியல் பூர்வமான ஆதாரம் scientific proof. இதுவே பல நூற்றாண்டுகளாக தொடரும் முக்கிய விவாதமாக உள்ளது. கடவுள் இருக்கிறார் அல்லது இல்லை என்பதற்கான அறிவியல் பூர்வமான விவாதத்தை விளக்கும் படிகள் இங்கு பார்க்கலாம். படி ஒன்று, அண்டத்தின் தோற்றம் மற்றும் சீரமைப்பு Origin and fine tuning of the universe. இது பிரபஞ்சத்தின் ஆரம்ப நிலையை குறிக்கிறது. நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் அண்டத்தின் தோற்றத்தை அழகாக காண்பிக்கும் வகையில் படமாக இருக்கலாம். அண்டத்தின் நுண் சீரமைப்பு ஃபைன் டியூனிங் ஒரு திட்டமிட்ட வடிவமைப்பை இன்டெலிஜென்ட் டிசைன் சுட்டிக்காட்டுகிறது என்ற கருத்தை இது மறைமுகமாக உணர்த்தும். இந்த சீரமைப்பு தற்செயலாக நடந்தது என்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு என்று அவர்கள் கருதுகின்றனர். படி இரண்டு, கணித கோட்பாடுகள் மற்றும் ஒழுங்கு மேத்தமேட்டிக்கல் பிரின்சிபல்ஸ் அண்ட் ஆர்டர். பிரபஞ்சத்தை இயக்கும் விதிகள் மற்றும் கொள்கைகள் லாஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ் கணிதத்தின் மூலம் துல்லியமாக விவரிக்கப்படுவது. ஒரு அடிப்படை ஒழுங்கு இருப்பதை உணர்த்தும் வகையில் இந்த படம் இருக்கும். சிக்கலான கணித சமன்பாடுகள், வடிவங்கள் மற்றும் பிரபஞ்சத்தின் ஒழுங்கை இது உணர்த்தும். படி மூன்று, ஆன்மீக அனுபவங்கள் மற்றும் மனித உணர்வு spiritual experiences and human consciousness. மனிதனின் ஆழ்ந்த உணர்வு நிலைகள், தியானம் அல்லது ஆன்மீக அனுபவங்களை உணர்த்தும் ஒரு காட்சி. இது பிரகாசமான வண்ணங்கள், ஒளிவட்டங்கள் மற்றும் தியானத்தில் இருக்கும் மனித உருவம் கொண்ட படமாக இருக்கும். படி நான்கு, அனுபவ ஆதாரங்கள் இல்லாமை லேக் ஆஃப் எம்பிரிக்கல் எவிடன்ஸ். அறிவியல் ஆய்வகம், நுண்ணோக்கி, தொலைநோக்கி அல்லது பிற அறிவியல் கருவிகள் ஒரு வெற்றிடத்தை நோக்கிச் சுட்டிக்காட்டுவது போலிருக்கும். அதாவது, கடவுளின் இருப்பை நிரூபிக்க புலன்களால் உணரக்கூடிய, அளவிடக்கூடிய மற்றும் மீண்டும் மீண்டும் சோதிக்கக்கூடிய நேரடி ஆதாரம் எதுவும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை இது மறைமுகமாக உணர்த்தும். படி ஐந்து, தீமையின் பிரச்சனை the problem of evil. வெள்ளம், வறட்சி, போர் அல்லது நோய் போன்ற ஒரு இயற்கை அல்லது மனிதனால் ஏற்பட்ட பேரழிவின் காட்சியாக இருக்கும். உலகில் இவ்வளவு துயரங்கள் இருக்கும்போது அன்பான மற்றும் சர்வவல்லமை கொண்ட கடவுள் எவ்வாறு இருக்க முடியும் என்ற தத்துவ ரீதியான கேள்வியை எழுப்பும். படி ஆறு, அறிவியல் விளக்கங்கள் சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன்ஸ். பெருவெடிப்பு பிக் பேங் கோட்பாடு அல்லது பரிணாம வளர்ச்சி எவல்யூஷன் போன்ற நிகழ்வுகளை அறிவியல் மூலம் விளக்க முடியும் என்பதை காட்டும். உதாரணமாக, பிரபஞ்சத்தின் தோற்றம் அல்லது உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியை சித்தரிக்கும் வகையில் இது இருக்கலாம். படி ஏழு, நம்பிக்கை மற்றும் அறிவியலின் சவால் the challenge of faith and science.
கடவுளை நம்புவது ஆன்மீகம் மற்றும் அறிவியல் பூர்வமான தேடல், தர்க்கம் ஆகிய இரண்டும் சந்திக்கும் அல்லது மோதும் புள்ளியை காட்டும் வகையில் இந்த படம் இருக்கும். கடவுளின் இருப்பை அறிவியல் முறைகளால் நிரூபிக்கவோ அல்லது மறுக்கவோ முடியாது என்ற அடிப்படை உண்மையை இது காட்சிப்படுத்தும். கடவுளின் இருப்பு என்பது பெரும்பாலும் ஒவ்வொரு தனிநபரின் நம்பிக்கை, ஃபேத், ஆன்மீக அனுபவம் மற்றும் வாழ்க்கை தத்துவம் ஆகியவற்றைச் சார்ந்தது. இந்த விவாதம் தொடரும்போதே நம்பிக்கையும் ஆன்மீகம் அறிவியலும் தர்க்கம் மனித சமூகத்தில் தனித்தனியாகவும் சில சமயங்களில் ஒன்றாகவும் இணையாகவும் பயணிக்கின்றன. அறிவியல் என்பது எப்படி, ஹவ் என்பதை விளக்குகிறது, நம்பிக்கை என்பது ஏன், வாய் என்பதற்கான பதிலை தேடுகிறது. நன்றி.
Subscribe my channel for more stories.